Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அந்நிய நுகத்திலே அவிவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? இந்த நாட்கள்ல கர்த்தர் கொடுக்கிற வேத வசனம் இதுதான். ஒளிக்கும் இருளுக்கும் ஒரு நாள் ஐக்கியம் இருக்காது. அப்படித்தானே கர்த்தருடைய பிள்ளைகளே? இந்த நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை இதுதான். அதுக்கு அடுத்த வசனம், கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? இந்த 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல இருந்து நம்ம வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எதுக்கு எதுக்கு சம்பந்தம் இருக்கணும், எதுக்கு எதுக்கு சம்பந்தம் இருக்கக்கூடாதுங்கிறத ஆண்டவர் அழகா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களை கர்த்தர் சொல்கிறது, அந்நிய நுகத்திலே அவிவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நம்ம இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையில வாழும் பொழுது எல்லாம் ஒரு கலப்படமான ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்ந்திருப்போம். கலப்படமான வாழ்க்கைன்னு இந்த உலகத்துக்குரிய எல்லா காரியங்களையும் செய்து கொண்டு இந்த என்ன சொல்றது, இந்த மெசேஜ் எடுக்க வரும்போதுதான் ஒரு பாடல் அண்மைக்கு இருதயத்திலே பாடுது. குப்பையான என்னை கோபுரத்தில் வைத்தீரே, அந்த பாடல் என் இருதயத்தில் பாடிக்கிட்டே வந்தேன். குப்பையான ஒரு வாழ்க்கை, அசுத்தமான ஒரு வாழ்க்கை, பன்றிகள் மேயக்கூடிய அந்த மாதிரிப்பட்ட ஒரு அசுத்தமான ஒரு சாக்கடையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காருன்னா மீட்டெடுத்திருக்காரு. விலையேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார் ஏசப்பா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் என்னுடைய ரத்தத்தை கொடுத்து உன்னை நான் மீட்டெடுத்ததுனால இனி ஒரு தடவை போய் நீ என்ன செஞ்சிடாத, பாலுங்கணத்துல போய் விழுந்துராத, அவிவிசுவாசிகளோட ஐக்கியம் வைக்காத, விக்கிரகங்களுடைய கோயில்களுக்கு போகாத, விக்கிரகங்களுக்கு சம்பந்தப்பட்ட எந்த காரியத்தை நீ செய்யாத, இதெல்லாம் கர்த்தர் சொல்கிறார். நாம கிறிஸ்தவர்கள், நாம கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறதை விட இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வசனம் அப்படித்தான் சொல்லுது. நாம் இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் ஆனதால் நமக்கும் உலக பிரகாரமான வாழ்கிற மக்களுக்கும் கண்டிப்பா வித்தியாசம் தெரியணும். கண்டிப்பா வித்தியாசம் தெரியணும். இந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவருடைய அச்சடையாளங்களை தன்னிடத்தில் தரித்திருப்பார்கள். அவர்கள் வந்து இந்த உலகத்தில் காணப்படுகிற பாவங்கள், அசுத்தங்கள், இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் எல்லாம் பகுத்தறிவாங்க. இந்த இடத்துக்கு போகக்கூடாது, இதை பேசக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இது செஞ்சா தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்று சொல்லி அதை பகுத்தறிவார்கள். ஆனால் இந்த நாளத்தை கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, ஆண்டவரையும் ஆராதிக்கிறார்கள். ஆனால் சரீரத்தில் ஒரு பலவீனம் அப்படின்னா உடனே ஒரு விக்கிரக கோயில போய் தொக்கெடுக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு தொக்கெடுக்கிறதுன்னு சொல்லி அங்க என்ன விக்கிரகத்தை வச்சுதான் அங்க தொக்கெடுக்கிறாங்க. அங்க போய் அந்த காரியங்களை செய்கிறாங்க. இன்னும் பலப்பட்ட ஜோசியக்கார வருவான், குறி சொல்ற வருவான், அவன் சொல்றதையும் கேட்டுக்கிறாங்க. அவன் வந்து நீ நல்லா வாழுவ, உன் பிள்ளைகளுக்கு அப்படி வரும், உனக்கு இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி குறிக்காரர்கள் ஜோசியக்காரர்கள் சொல்லுகிறதை கிறிஸ்தவர்கள் கேட்கிறாங்க. கரெக்டா சொன்னான்னு வர சொல்றாங்க. என்னுடைய வாழ்க்கையை கரெக்டா சொன்னான் வரைக்கும் சொல்றாங்க. தேவனுடைய ஜனங்களே, உணர்வற்று போயிருக்கிறோம், உணர்வற்று போயிருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், குறி சொல்கிறவர்களை நம்ம நாடி போகக்கூடாது, அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி போகக்கூடாது. சூனியக்காரிகளை தேடி போறவர்கள், மந்திரவாதிகளை தேடி போறவர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் ரட்சிப்புக்குள்ள வந்ததுக்கு பிறகு விக்கிரகங்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது, சம்பந்தம் இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இந்த நாட்களில் கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா இப்படிப்பட்ட சீர்கேடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, நான் நீதிமொழிகள் வந்து மெசேஜ் எடுக்கணும்னு சொன்னோம்னா நான் வந்து கர்த்தரிடத்தில் கேட்டது இதற்குரிய ஒரு வார்த்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி பாதத்தில் இருக்கும்போது கர்த்தர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த வசனத்தை எனக்கு கொடுத்துக்கிட்டு நேர நீதிமொழிகளை கொண்டு போயிட்டாரு. என்ன நீதிமொழிகளை கொண்டு போய் அங்க எனக்கு நிறைய வசனங்களை குறித்து ஆண்டவர் இந்த நாட்களில் நீதிமொழிகளில் என்னோடு கூட பேசினார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் அதுல 27வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 27வது வசனம். இந்த நாட்கள்ல இந்த பைபிள்ல நீதிமொழிகள்ல ஸ்திரீகளை பற்றி அதிகமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஸ்திரீகளை பற்றி அதிகமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் அதுல நிறைய மதியற்ற ஸ்திரீ, வேசித்தனமான ஸ்திரீ, இப்படி நிறைய, அது என்ன சொல்றது, பரஸ்திரீ, தந்திர மனமுள்ள ஸ்திரீ, வாயாடி, மதியற்ற ஸ்திரீ, இப்படி அநேக ஸ்திரீகளை எல்லாமே நான் எழுதி வைத்திருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமா இருந்தால் நான் எல்லாவற்றையும் கொடுப்பேன். கர்த்தர் வழி நடத்துகிற பிரகாரமாக நான் போகிறேன். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல வேசி ஆழமான படுகுழி, பரஸ்திரீ இடுக்கமான கிணறு என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவள் தந்திரமானவள், ஸ்திரீயானவள் தந்திரமானவள். ஸ்திரீனா நம்ம ஸ்திரீன்னு எடுத்துக்க கூடாது. ஸ்திரீங்கிறத நம்ம பாவம் ஆண்டவர் எனக்கு உணர்த்தி கொடுத்தார். அந்த பாவங்கிறது தந்திரமானது. எப்படி ஒரு மனிதனுக்குள்ள போய் தந்திரமா நுழையலாம், எப்படி அவனை வாழ்க்கையை கரைப்படுத்தலாம் என்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த பாவம் நம்மளை சுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பாவத்தின் முதலாவது பெயர் வேசி, பரஸ்திரீ இப்படி என்று ஆண்டவர் விளக்கி கொடுக்கிறார். அவள் கொள்ளைக்காரனை போல் பதிவிருந்து மனுஷருக்குள்ளே கொலை பாதகரை எழும்ப பண்ணி கொண்டிருக்கிறாள். ஐயோ, யாருக்கு வேதனை! நீங்க அதுக்கப்புறம் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அந்த பாவத்தை, அந்த ஸ்திரீயை பருகிறதுனால், அந்த ஸ்திரீயானவளை அந்த பாவத்தை பருகிறதுனால் நம்ம வருகிற துன்பங்கள், வேதனைகள், சுரணை இல்லை, என்னை அடித்தார்கள் எனக்கு சுரணை இல்லைன்னு அந்த வசனம் சொல்லுது பாருங்களேன். அதுல பாரு, நீ நடுக்கடலில் சயனித்திருக்கிறவனை போலவும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனை போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள் எனக்கு சுரணை இல்லை, என்னை அறைந்தார்கள் எனக்கு சுரணை இல்லை, நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். ஆவிக்குரியவர்களுடைய கதைகளை தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பாவங்களை தண்ணீர் மாறி இந்த நாட்களில் கிறிஸ்தவர்கள் பருகி கொண்டிருக்கிறார்கள். பாவம் என்கிற வேசி என்கிற பாவத்தை, பரஸ்திரி என்கிற பாவத்தை தண்ணீர் போல இன்னைக்கு கிறிஸ்தவ ஜனங்கள் பருகி கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்திரீகள், சரி, இது வந்து ஸ்திரீ பாவத்தை குறிக்குது. இன்னொரு இடத்துல இன்னொரு ஸ்திரீயை பற்றி போட்டிருக்கு பாருங்க. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, 17வது வசனத்துல இச்சக வார்த்தைகளை பேசும் ஸ்திரீ, இச்சக வார்த்தைகளை பேசும் ஸ்திரீ. பாவங்கிறது வந்து நான் ஒன்று சொல்லட்டா கர்த்தருடைய பிள்ளை, பாகக்காய் கசப்பு, பாகக்காய் கசக்கும் தானே. இந்த கசப்பான பாகக்காயை யாராவது எடுத்து கடிச்சு சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. குழம்புல போட்டு கொடுத்தா கூடக்கும் சில பிள்ளைங்களோ வீட்டுல கணவன் மனைவியோ சாப்பிட மாட்டாங்க பாகக்காய். அதே இது தேன் கூட்டுல இருந்து ஒழுகுற தேனை கொடுத்தா சாப்பிடுவாங்களா? அந்த தேன் காலியாகிற வரைக்கும் கூட சாப்பிடுவாங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்லிக்கிறார், தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல, தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்லன்னு சொல்லியிருக்கிறாரு. நமக்கு ருசியாய் தோன்றுகிறது, நமக்கு இன்பமாய் தோன்றுகிற காரியங்களை நாம் கண் கொண்டு கூட நம்ம பார்க்க கூடாது கர்த்தருடைய பிள்ளைகளை. அது பாவத்தினுடைய ஒரு சாபத்தினுடைய ஒரு கிரியாக இருக்கிறது. இங்க நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல நான் வாசிக்கிறேன். இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு தப்புவிக்கப்படுவாய். இச்சகமான வார்த்தைகளை பேசி, நம்ம மனதுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி என்ன செய்யறது? அந்த ஆதாம் ஏவாள்கிட்ட பிசாசானவன் பாம்பின் மூலமாக வந்து, சர்ப்பத்தின் மூலமாக வந்து இனிமையான வார்த்தைகளை பேசி அந்த பழத்தை புசிக்க வைத்தான். அப்படித்தானா? இந்த நாட்கள் அப்படிப்பட்ட பரஸ்திரிகள் எழும்பி இருக்கிறார்கள். இனிமையான சொற்களினால் தங்களை வசப்படுத்திக் கொள்வார்கள். ஆமா, வழிபோக்கரெல்லாம் பார்த்து அவர்கள் எல்லாரையும் மோசம் போக்கத்தக்கதான இந்த ஸ்திரீனுடைய வேலை இருக்கும். அதான் இச்சகமான வார்த்தைகளை பேசு பண்ற பரஸ்திரிக்கு நம்ம தப்புவிக்கப்படணும் என்று கர்த்தர் நாட்களில் எச்சரிப்பாய் சொல்லுகிறார். அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மரித்தோர் இடத்திற்கும் சாய்கிறது. அவளுடைய விருந்தாளிகள் வந்து நரக பாதாளங்களில் கிடக்கிறார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நாட்களிலே கணவன் மனைவி என்று கர்த்தர் இரண்டு பேரை கொடுத்திருக்கிறார். கணவனுக்கு ஏற்ற ஒரு துணையை கொடுத்து, மனைவிக்கு ஏற்ற ஒரு கணவனை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிற நாட்கள்ல எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் அந்த வலைக்குள்ள வர்றான். எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் அந்த வலைக்குள்ள வர்றான். எப்படி வர்றான்னா, செல்லமே, கண்ணே, மணியே, பொண்ணே, என் பட்டு, இந்த மாதிரிலாம் சொன்ன உடனே என் கணவனை விட அவன் என்னிடத்தில் மிகவும் அன்பா இருக்கிறான், என்னை நேசிக்கிறான், எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரான். அப்படியா? அப்படியா? உன் கணவன் உனக்கு வாங்கி தர்றதுக்கிற போதும் என்கிற மனதோடு கூட நீ இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஒருத்தன் வர்றான்னா அவனை உதறி தள்ள பழகணும். தேன் கூடு போல் பேசுவான், தேன் கூடு போல் பேசுவான். ஆனா முடிவு என்னன்னா மரணம், மரணம், நரக பாதாளம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இனிய தன் சொற்களின் மிகுதியினால் தன்னை வசப்படுத்திக் கொள்வார்கள், வசப்படுத்திக் கொள்வார்கள். நான் உன்னை நல்லா நான் உன்னை நல்லா நேசிப்பேன், உனக்காக நான் உயிரை வேணாலும் கொடுப்பேன்னு சொல்லுவானுங்க, உயிரை வேணா கொடுப்பேன்னு சொல்லுவாளுக.
தன் கணவனிடத்தில் நேசிக்காத அன்பு இன்னொருத்தனிட்ட என்ன அன்பு இருக்கு? ஒரு மனைவினிடத்தில் நேசிக்காத அன்பு இன்னொருத்திட்ட என்ன அன்பு இருக்குது? கர்த்தருடைய பிள்ளைகளே, தன் ஒரு கணவன் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா, ஒரு மனைவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா, அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள பார்க்கணும். இன்னொரு கிராஸ்ல இன்னொரு கணவனையோ இன்னொரு பெண்ணையோ இன்னொரு பையனையோ தேடி போகக்கூடாது நம்ம. அதுக்காகவா நம்ம கணவனையோ மனைவியோ ஆண்டவர் நினைச்சாரு? கிடையவே கிடையாது. அதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, பாவம் என்கிறது நம்ம தேடி வரும். எப்படி தேடி வரும் அப்படின்னா, இச்சகமான வார்த்தைகளை, நம்ம மனதுக்கு இனிமையான வார்த்தைகளை கொண்டு வருவான் சாத்தான் மனிதர்கள் மூலமாக. நல்ல கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், எந்த சண்டை சச்சரவு எதுவும் இருக்காது. நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பத்துல எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வருவாங்க பாருங்களேன். அந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்து அந்த குடும்பத்திலே அவருடைய சூழ்நிலைகளை பார்ப்பார்கள். இப்ப கணவன் மனைவியா இருக்கட்டும், மனைவி வந்தோடனே ஒரு ஆள் வந்துட்டோன்னா இருதயத்தை அப்படியே ஒப்புவிக்கிறது அந்த ஆட்கள்கிட்ட. நான் இன்னைக்கு சொல்லுவேன், விவரமில்லாத பிள்ளைகளா இருக்கிறார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள ரகசியத்தை போய் இன்னொரு மனிதர்களிடத்தில் யாருமே ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம நெருங்கிய நண்பர்களா இருக்கலாம், என் கணவனுடைய நண்பர்களா இருக்கலாம், இல்ல நம்ம சொந்த பந்தங்களா இருக்கலாம். நம்மளுடைய ரகசியத்தை, நம்மளுடைய கணவன் மனைவிக்கு குடும்பத்துக்குள்ள நடக்கிற ரகசியத்தை இன்னொரு நபர்களிடத்தில் போய் நம்ம சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொல்லக்கூடாதுன்னா, அவங்க அதை ஒரு சந்தர்ப்பமா யூஸ் பண்ணிக்குவாங்க, இச்சகமான வார்த்தைகளை பேசுவாங்க, பேசி அவர்கள் பக்கமாக நம்மளை இழுக்க பார்ப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை நான் அதான் சொல்லுவேன், ஒருபோது கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற காரியங்கள் வெளியில போகக்கூடாது. இது எப்ப என்ன நடக்குதுன்னா, நண்பன் நான் ஒன்று சொல்லுகிறேன், எச்சரிப்பா நான் சொல்லுகிறேன், மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, ஃப்ரெண்டோ பேக்கோ எவனோ வீட்டுக்குள்ள அலோட் பண்ணாதீங்க. அதே மாதிரிதான் பெண்களுக்கும் சொல்றேன், எவ்வளவு இருக்கட்டும், நம்ம உற்ற நண்பனா நான் ஃப்ரெண்டா இருக்கட்டும், சிநேகிதியா இருக்கட்டும், ஏன் நம்மளுடைய சொந்த பந்தங்களா கூட இருக்கட்டும், வீட்டுக்குள்ள அலோட் பண்ணாதீங்க. வந்தா சாப்பாடை கொடுத்தீங்களா, உபசரிச்சீங்களா, அதோட அனுப்பி விட்டுருங்க. நீங்க வீட்டுக்குள்ள அவங்கள வைக்க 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 உங்களுக்கு கன்னியா இது மாறிவிடும். நீங்க நினைப்பீங்க சொந்தம் தானே, என் சிநேகிதி அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒருவேளை உங்கள் சிநேகிதிகள் நல்லவர்களாக இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய உடன்பிறப்புகள் இல்லைன்னா உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரும் நல்லவங்களா இருக்கலாம். ஆனால் பிசாசு என்று ஒருத்தன் இருக்கிறான், அழகா வலையை விரித்து விடுவான் கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால ரொம்ப நம்ம குடும்பத்துல நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் பார்ப்பார்கள். பார்த்துக்கிட்டு இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி இச்சகமான வார்த்தைகளை பேசி அவர்கள் பக்கமாக இழுத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய முடிவு என்ன ஆகும் அப்படின்னா நரக பாதாளம் என்று தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம், அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். பரஸ்திரியின் உதடுகள் தேன் கூடு போல் ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். எப்படி பாருங்களேன், எப்படி பரஸ்திரினா விபச்சார ஸ்திரீ.
விபச்சார ஸ்திரீ ஒரு உயிரை வேட்டையாடுகிறாள், ஒரு உயிரை வேட்டையாடி கொண்டு போகிறாள். இனிமையான சொற்களை பேசி அவளை தந்திரமான வலையில பிடித்து இழுத்து கண்ணில் சிக்க வைக்கிறாள். ஒரு ஆடு அடிக்கப்படும்படி கொண்டு போவது போல் அவன் கொண்டு போகப்படுகிறான். தேவனுடைய ஜனங்களே, இந்த நாட்கள் அநேகருடைய வாழ்க்கை தான், பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், ஆண்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், இதுதான் பொல்லாத சாத்தானுடைய வலையிலே சிக்கி மீள முடியாதபடிக்கு தவிக்கிறார்கள். இன்னொரு நபர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை எவ்வளவு அன்பாக பேசி எவ்வளவு இதாக இருந்தாலும் கணவன், உங்களுடைய கணவன் உங்களை நேசிக்கிற நேசிப்புக்கு ஈடாகாது கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால நான் இன்றைக்கு தயவாய் உங்களை ஊழியக்காரர்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அந்நிய நபர்களை இன்னொரு இரண்டாவது நபரை வீட்டிற்குள் தங்க வைக்கிறதுக்கு அனுமதிக்காதீர்கள். நீங்களும் இன்னொரு வீட்டில் போய் தங்காதீர்கள், அவர்களையும் உங்கள் வீட்டிற்குள் போய் தங்க வைக்காதீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலையில் வேற, மத்த மாதிரி உங்களுடைய சுயநலத்துக்காக அன்புக்காக ஒரு நபருக்கு வீட்டுக்குள்ள போய் தங்கவோ இல்ல அந்த நபர்கள் நம்முடைய வீட்டுல வந்து தங்குறதுக்கோ அனுமதிக்காதீங்க. சாத்தானுக்கு வலையை நாமளே விரித்து கொடுக்கிறதற்கு, சாத்தானுடைய வலையில் போய் நாமளே சிக்கிக் கொள்கிறதாக அந்த காரியங்கள் இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுல வந்து அந்த வசனத்துல நாலாவது, அவள் செய்கையின் முடிவை எட்டிய போல கசப்பும் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் கூர்மையுமா இருக்கும். அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது. அந்த அவளுடைய காலடிகள் மரணத்துக்கு இறங்குமா. நாம வந்து நித்திய ஜீவனுக்கு நேராய் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஜீவ மார்க்கத்தை சிந்திக்கவே விடமாட்டான். ஐயோ, நம்ம ஒரு லெக்க நோக்கி நித்திய ராஜ்யத்துக்கு நேராய் நம்ம பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோங்கிற நினைப்ப கூட தராதபடிக்கு பிசாசு என்ன செய்வான் அப்படின்னா பாவத்திலே அமிழ்த்தி விடுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால நாம இந்த நாட்களில பாவம் என்கிற சாத்தானுடைய கிரியைக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல போட்டிருக்கு, என் மகனே, நீ பரஸ்திரியின் மேல் மயங்கி திரிந்து அந்நிய ஸ்திரியின் மார்பை தழுவ வேண்டியது என்னன்னு வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் பிரித்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல அநேக குடும்பங்கள் நடக்கக்கூடியது, கர்த்தருடைய அநேக குடும்பங்கள் நடக்கக்கூடியது, மூன்றாவது நபர்களை வீட்டுக்குள்ள ஏத்தி இருத்திக்கிட்டு அவன் கணவன் இல்லாத நேரத்துல அவன் வீட்டுக்குள்ள வர்றது, அதே மாதிரி கணவன் வெளியில போனோன்னு அவன் வந்து இருந்துகிட்டு உல்லாசமா இருந்துகிட்டு அவன் ஓடுறது, கள்ளனை போல ஓடுறது. அதான் என்னைக்கு ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் கர்த்தருடைய காரியம் பயங்கரமா இருக்கும், துணிகரமாய் செய்யற காரியங்கள். அதே மாதிரி மனைவியை எங்கேயாவது அனுப்பி விட்டுறது, மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பி விட்டுறது, மனைவிமார்களை எங்கேயாவது அனுப்பி விட்டுட்டு புருஷன்மார்கள் எவளையாவது கூட்டி கொண்டு வீட்டுல வச்சுக்கிறது. இந்த மாதிரிப்பட்ட சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரிப்பட்ட பொல்லாத அசுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பிள்ளைகளுடைய பாதிப்புகள், இப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. அறியாத நாட்கள், தேவனை அறியாத நாட்கள் செய்கிறது வேற. தேவனை அறிந்ததுக்கு பிறகும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றதுக்கு பிறகும் நரகம் பாதாளம் ஒன்று இருந்து இருக்குதுன்னு என்று தெரிந்ததுக்கு பிறகும் துணிகரமாய் பாவம் செய்கிறவருடைய தலைகள் மொட்டையடிக்கப்படும், தலைகள் மொட்டையடிக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை உண்டாக்குகிற பொல்லாத அசுத்தாவி விரட்டி தள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு காரியம், வெளியில இருந்து இப்ப யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னா தட்டா புடலா சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லாம் செய்வாங்க. ஆனா தன் கணவனுக்கு வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு சமைச்சு போடுறதுக்கு வக்கு இருக்காது, பலன் இருக்காது அவர்களுக்கு. உடனே உடம்புக்கு சரியில்லாம போய் கடை சாப்பாடு. கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டு தானே. வெளியில வந்து ஒருத்தன் வாரான், வெளியில இருந்து உனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வாரான், இல்லைன்னா உன் கள்ள தொடர்புல அவன் வாரான்னு தெரிஞ்சோன்னா உனக்கு என்னெல்லாம் செய்து வைக்கிறான், உனக்கு பிரம்மாண்டமா. கட்டின புருஷனுக்கு செய்து வைக்க தெரியாது. அதே மாதிரிதான் கணவன்மார்களும் கண்டவர்களுக்கெல்லாம் போய் எல்லாம் வாங்கி கொடுக்க தெரியுது இல்ல, கட்டின மனைவி வாங்கி கொடுக்க தெரியாது. மற்றவர்கள் எல்லாம் உபசரிக்க தெரியுது இல்ல, மற்றவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தெரியுது இல்ல, உன் மனைவிக்கு மரியாதை கொடுக்க தெரியாது, உன் மனைவிக்கு வேண்டிய பிடிச்ச காரியங்கள் உன் மனைவிக்கு வாங்கி கொடுக்க தெரியாது. கர்த்தர் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள்ல சாத்தான் செய்கிற கிரியை என்ன தெரியுமா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்கி தவறான ஒரு தொடர்புக்குள்ளே சாத்தான் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறான். கிறிஸ்தவ சமுதாயத்திலே டிவோர்ஸ்ங்கிற காரியங்கள் அநேகமாய் போய் கொண்டிருக்கிறது என்று இந்த நாட்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் அதுல 10வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நீதிமொழிகள் 7:10. அதுல ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, இதோ அப்பொழுது இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள். அவள் வாயாடியும் அடங்காதவளுமானவள். அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. இந்த நாட்கள் அநேகருடைய கால்கள், அநேக பெண் பிள்ளைகளுடைய கால்கள் வீட்டிலே இருக்கிறதில்லை. புருஷன் அங்க போகாத இங்க போகாதன்னு சொன்னா புருஷனுக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. நான் அப்படி தாண்டா போவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு. அப்படி கணவன் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் இறுக்கி சொன்னா உடனே அம்மா வீட்டுக்கு போயிடுறது, டிவோர்ஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவள் அடங்காதவள், அவள் வாயாடி என்று வேதவசனம் சொல்லுகிறது. சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள், சந்துக்கள் தோறும் பதுவிருப்பாள். அவள் யாரை விழப்பண்ணலாம் என்று சொல்லி அவளுடைய மனம் பதறிக்கொண்டே இருக்கும். எப்ப யார் வருவா, எப்ப அவனை தன்னுடைய வலைக்குள்ள இழுத்து போடலாங்கிற அந்த மைண்ட் செட்லேயே தான் அவள் இருப்பாள். இந்த பாவம் என்கிற பொல்லாத கிரியைக்கு இந்த கிறிஸ்தவர்கள் விலகி ஓட வேண்டும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அந்த நம்ம முதல் பார்த்த வசனத்தின்படி விக்கிரக ஆராதனைகளுக்கு விலகி ஓடுங்கள், அதை சீ போ என்று அருவருங்கள் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் துணிகரமா போய் விக்கிரக கோயில போய் அங்க போய் சாப்பாடை போட்டு அங்க போய் சாப்பாடை வாங்கி திங்கிறது. அதே மாதிரி முஸ்லீம் கோயில்களை போட்டு அங்க போய் வாங்கி திங்கிறது. அதே மாதிரி விக்கிரக கோயில்களை போய் குறி கேட்கறது, செய்வினைகள் மற்றவர்களுக்கு விரோதமாய் செய்கிறது, இதெல்லாமே கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. இவன் அருவருக்கிறார், அருவருக்கிறார். நீங்கள் நினைக்கிறீர்கள் நாங்கள் மிகுதியாய் ஜெபிக்கிறோம், கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறீர்களா? அவர்களுடைய தேவன் இல்லை, அவர்களுடைய பிசாசு தான் இருக்கிறான். அவர்களுடைய தேவன் இல்லை என்று தேவன் இந்த நாட்களில் வார்த்தை கொடுக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுல வந்து நீதிமொழிகள்ல குணசாலியான ஸ்திரீகளை பற்றியும் அநேக காரியங்கள் போட்டிருக்கு. குணசாலியான ஸ்திரீகள் வீட்டை கட்டுகிறார்கள், புத்தி இல்லாத ஸ்திரீ அதை இடித்து போடுகிறாள். குணசாலியான ஸ்திரீ வந்து நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தோம்னா குணசாலியான ஸ்திரீயை பற்றி அப்படி போட்டிருக்கு. அவ்வளவு அழகா போட்டிருக்கு. குணசாலியான ஸ்திரீ வந்து கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்க விலையேற பெற்றது. அப்படிப்பட்ட கணவன்மார்கள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுகிறேன். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். அவன் வந்து இப்ப புருஷன் வந்து வெளியில போகும்போது வரும்பொழுது இன்னொரு இடத்துல போய் உட்கார்ந்து பேசும் பொழுது தன் மனைவி நல்லவள், தன் மனைவி தனக்கு அவ்வளவு கீழ்ப்படுகிறாள், அந்த மாதிரி ஒரு இதுல வந்து அவன் வந்து அவ்வளவு மகிமைப்படுகிறான். குணசாலியான ஸ்திரீ வந்து அவனுக்கு கிரீடமா இருக்கிறாள். கிரீடம்னா எப்படின்னு பாருங்களேன், அவ கிரீடங்கிறது தலைக்கு மேல வைக்கிறது. ஒரு குணசாலியான ஸ்திரீயை கணவன்மார்கள் தலையில தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுவார்கள் என்றுதான் இதுக்கு அர்த்தம். அதனால குணசாலியான ஸ்திரீயை ஆண்டவர் ஒரு கணவனுக்கு கொடுக்கிறார். ஆனா ஒண்ணு சொல்லுகிறேன், சில ஸ்திரீகள் வந்து குணசாலியான் தான் இருப்பார்கள். ஆனா கட்டி கொடுக்கிற மாப்பிள்ளைமார்கள் இருக்கிறானுங்களே, அவளோ அந்த பெண் பிள்ளைகளை தரை மட்டுமா தாழ்த்தி நீ எனக்கு அடிமை, நீ எனக்கு அடிமை, என் காலுக்குள்ளதான் நீ என்று சொல்லி அவ்வளவு தூரத்துக்கு அடிமைத்தனம் படுத்தி வைக்கிறார்கள். தண்ணி இப்படி சுண்டி தண்ணி வானா வரணும், அது செய்யணும் செய்யணும், இதை எல்லாமே செய்யணும். நான் உங்களுடைய அன்பின்லதான் பெண்கள் வந்து உங்களுக்கு செய்யற காரியங்கள்ல வந்து பெண்களுடைய மனது எப்படி இருக்குங்கிறது தெரியும். நீங்க எவ்வளவு தூரத்துக்கு பெண்கள்ட்ட அன்பு பாராட்டுகிறீர்களோ அந்த அளவுக்கு பெண்கள் உங்களிடத்தில் அதிகமாக மனைவிமார்கள் அன்பு பாராட்டுவார்கள். நீங்கள் உங்கள் அதிகாரத்துக்கு கீழ்பட்டு நீ என் காலுக்கு கீழே தான், நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், நீ எனக்கு அடிமைங்கிற மாதிரி வச்சிருந்தீங்க அப்படின்னா போடான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவாங்க. அதே இதுக்கு உங்களுடைய அன்பையும் கொடுத்து உங்களுடைய அன்பு அவர்களுக்கு தெரியணும். அவங்க கேட்காமலே ஒரு பொருளை வாங்கி கொண்டு கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச காரியங்களை செய்யும் பொழுது அவர்கள் உங்களிடத்தில் அதிகமாக அன்பா இருப்பார்கள். லட்சியம் உண்டு பண்ணுகிறவள் அவனுக்கு எலும்புருக்கியா இருக்கிறாள். அநேகர் கணவன்மார்களை போய் பார்த்தா தெரியும், கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருப்பாங்க, கல்யாணத்துக்கு போய் பார்த்தா நரம்படி சுந்தரன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிருவாங்க, எலும்பும் தோலுமா ஆயிருவாங்க.
இல்லாத பலவீனங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்துரும் கல்யாணத்துக்கு பிறகு. ஏன் அப்படின்னா அப்படிப்பட்ட மனைவிகள் வந்து கணவன்மார்களுக்கு சரியான விதத்திலே அவர்களை பராமரிக்காததுனால கணவன்மார்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்தவர்களிடத்தில் நீங்க அன்பு பாராட்டாதீங்க. கட்டின மனைவியினிடத்திலும் கட்டின புருஷனிடத்திலும் அன்பு பாராட்டுங்கள். அதுதான் கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் கனம் உள்ளதாய் கர்த்தர் சொல்லுகிறார். அதனால இந்த நாட்கள்ல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நிறைய இருக்கு, சொல்றதுக்கு முடியல, டைம் இல்ல. நான் இது இன்னொரு நாள் இதுக்குள்ள விளக்கமான காரியங்களை எடுத்து வச்சு உங்களுக்கு நான் இந்த நாள் அடுத்து இன்னொரு மெசேஜ்ல நான் இதை சொல்றேன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதனுடைய பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகள் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். பாவத்தை விட்டு வெளியே வாருங்கள். தவறான தொடர்பிலிருந்து வெளியே வாருங்கள். மனைவியை விட நல்லா பேசுறாங்களா, கணவனை விட நல்லா பேசுறாங்களா, பிசாசுன்னு நினைச்சுக்கோங்க, பிசாசுன்னு நினைச்சுக்கோங்க. அவங்க எல்லாம் ஒரு பிசாசுடைய தூதர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அனாவசியமா ஒருத்தன் என்ட்ரி ஆகனா, அவ அனாவசியமா ஒருத்தன் என்ட்ரி ஆகலா, அவ ஒரு பிசாசினுடைய தந்திரத்தோடு அவள் வருகிறாள் என்று கவனமாயிருங்கள். அவளை விட்டு வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அவளுடைய வாதையில் நீங்கள் அகப்பட்டு விடாதீர்கள் என்று இந்த நாட்களில் கர்த்தர் சொல்கிறார். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளில் வரும். அவள் அக்கினியினாலே சுட்டெரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர், வல்லமை உள்ளவர். இந்த நாட்கள்ல பாவம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஆபாசங்கள், எங்க பார்த்தாலும் பாவங்கள் நிறைந்து கொண்டிருக்கிறது. அந்த பாவத்துக்கு ஒரு நாள் நியாய தீர்ப்பு, அழிவு வருகிறது. அந்த அழிவிலே நாம மாட்டக்கூடாது. நாம மாட்டாம நாம தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவளை விட்டு வெளியே வாருங்கள் என்று கர்த்தர் இந்த நாட்களில் வார்த்தை சொல்கிறார். இந்த மெசேஜ் எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நான் கொடுத்திருக்கிறேன். அதனால நம்ம இந்த நாட்களில் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, வேசித்தனமான ஸ்திரீனிடத்தில் இருந்து வெளியே வரணும். இச்சகமான வார்த்தைகளை பேசுகிற பெண்களிடத்திலிருந்து நம்ம வெளியே வரணும். தேன் கூடு போல் பேசுவாள் பரஸ்திரீ, அந்த மாதிரி பேசுகிற அந்த நபர்களிடத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி அந்நிய ஸ்திரீகள், அந்நிய ஸ்திரீயின் மார்பை தழுவ வேண்டியது என்ன என்று வேதவசனம் சொல்கிறார். அந்நிய ஸ்திரீகள் அழகா, சில ஆண்களுடைய கணிப்பு என்னன்னா, அழகா இருக்கிறா, இப்ப ரோட்ல நடந்து போகிறோம் அப்படின்னா அழகா இருக்கிறா, இச்சிக்கத்தக்கனதா இருக்கிறா, அது பிசாசுடைய கிரியைன்னு தெரிஞ்ச பிறகும் கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த மாதிரிப்பட்ட அசிங்கத்துல போய் விழுந்து தவறு செய்ய. அதே மாதிரிதான் ஆண்கள், பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, கணவன் கொஞ்சம் அழகு கருப்பா இருப்பாரு, கொஞ்சம் அழகு குறைஞ்சிருப்பாரு, ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். இன்னொருத்தன் கொஞ்சம் சிகப்பா கொஞ்சம் அழகா ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா தன்னுடைய மனதை அங்கே செலுத்தி விடுகிறார்கள், செலுத்தி விடுகிறார்கள். நல்லா நான் இன்றைக்கு சொல்கிறேன், இந்த மாதிரிப்பட்ட அந்நிய காரியங்களிலிருந்து நம்ம விடுதலை பெற வேணும். தந்திரமாக பேசுகிற ஸ்திரீகளிடத்திலிருந்து நம்ம கவனமா இருக்கணும். மதியற்ற ஸ்திரீ, துர்மார்க்கமான ஸ்திரீ, அகங்காரம் உள்ள ஸ்திரீ, அகங்காரமான பேச்சு, கணவனுக்கு கீழ்ப்படிதல் கிடையாது, பெரியவர்களுக்கு கீழ்ப்படிதல் கிடையாது, அகங்காரமான விடுமும் உள்ள பேச்சுகள் பேசுகிற ஸ்திரீகளும் இந்த நாட்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் ஜாக்கிரதையாய் கேர்ஃபுல்லா இருந்து நம்ம அதில் கையாள வேண்டும் என்று இந்த நாட்கள் கர்த்தர் சொல்கிறார். அதனால ஒரே ஒரு வார்த்தையை திருப்பியும் சொல்றேன், அந்நியர்களை வீட்டுக்குள் சேர்க்காதீர்கள். அந்நியர்களா இருந்தால் யார் என்றால் உடன்பிறப்புகளா இருக்கலாம், சொந்த பந்தங்களா இருக்கலாம், தோழிகளா இருக்கலாம். வீட்டுக்குள் அனுமதிக்காதீர்கள். வீட்டுக்குள் வருகிறார்களா தங்க வைக்காதீர்கள். அதேதான் கணவன்மார்களுக்கும் சொல்லுகிறேன். ஃப்ரெண்டு, என் உற்ற நண்பன், பக்கத்து வீட்டுக்காரன், அவன் இவன் எனக்கு முன்னாடி தெரிஞ்சவன் சொல்லி யாரையுமே வீட்டிற்குள் தங்க வைக்காதீர்கள். நீங்கள் வீட்டிற்குள் தங்க வைக்கிறீர்கள் என்றால் சாத்தானுடைய வலையில் சிக்கி கொண்டீர்கள் என்று அர்த்தம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கேர்ஃபுல்லா இருந்து இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு கொஞ்சம் விலக்கி காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்திலிருக்கிற எங்கள் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்தின் கிரியைகளை பத்தி எங்களிடத்தில் பேசியிருக்கீங்க அப்பா, உமக்கு நன்றி அப்பா. எப்படிப்பட்ட வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு போதித்திருக்கீங்க ஏசப்பா. கணவன் மனைவிகள் எப்படி வாழ வேண்டும் என்கிற ஞானத்தை எங்களுக்கு போதித்திருக்கீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற அனைவர் மேலும் கர்த்தாவே உம்முடைய ஒரு கர்த்தாவே ஸ்தோத்திரம், கிருபை உள்ள வார்த்தைகளை நீர் பேசியிருக்கிறீர். ஒவ்வொரு ஜனங்களை இந்த வார்த்தைகள் தொட்டு பலப்படுத்தட்டும் தகப்பனே. என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறார்களோ எல்லாவற்றையும் மாற்றி நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுங்க. கிருபையாயிருங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.